மாநகரத்தில் மாரியம்மனுடைய கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு நாடகத்தை ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் வழங்கி வரக்கூடிய காளி மாரி சண்டை என்னும் குணசீலன் பட்டாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பக்தி பரவசமான நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள். அவர்களுக்கும் இந்த காளி மாரி அம்மனுக்காக அம்மனுடைய பாடல், காளி அம்மனுடைய பாடல் பாடி பம்பை வாசித்த பம்பை கலைஞர்கள் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை இந்த ஊருக்கு எங்களை கொண்டு வந்து அறிமுகப்படுத்திய ஓமலூர் காமாண்டப்பட்டி கருப்பு கோயில் காட்டைச் சேர்ந்த சடை கவுண்டர் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை விடியும் பொழுதும் சலிப்பில்லாமல் நின்று கொண்டு கையிலே பிடித்துக் கொண்டு எந்த ஒரு ஸ்டாண்ட் இல்லாம நம் நாடகத்தை எல்லாம் விடியும் பொழுது எடுத்து மக்கள் இந்த கலையை பார்த்து ரசிக்க வேண்டும், இந்த கலை மேன்மேலும் வளர வேண்டும், இந்த கலையை நம்பியிருக்கின்ற ஏழை எளிய கலைஞர்கள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரும்பாடுபட்டு நாடகத்தை எடுத்த Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பம்பை கலைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சமர்ப்பணம். சோர கைத்தட்டு.